ஸ்ரீ குருபியோ நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய புராணத்திலேருந்து 63 nayanmargal சரித்திரத்தில் திருநாவுக்கரசரோட சரித்திரமும் திரு ஞானசம்பந்தரோட சரித்திரமும் பார்த்துட்டுருக்கோம். நால்வரில் சம்பந்தமூர்த்தியை சிவபெருமான் பாலை கொடுத்து ஆட்கொண்டார். திருநாவுக்கரசரை சூலை நோய் கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரமூர்த்தியை ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். மாணிக்க வாசகரை காலை கொடுத்து ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. நல்லூருக்கு வா, நான் உனக்கு திருவடி தீட்சை கொடுக்குறேன்னு சிவபெருமான் சொன்னதுனால அப்பர் சுவாமிகளும் நல்லூருக்கு வந்தார். பிரத்யக்ஷமாக சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். ஆனந்தமயமானார் thirunavukarasar. அவரை வணங்கும் பொழுது அவர் திருமுடி மேலே திருவடியை வைத்தார் சிவபெருமான். தாமரை போல அந்த திருவடியை வச்ச உடனே குளிர்ந்த திருவடியாக இருந்ததான் அது. அது தாமரை போல அந்த தன் சிரசில் வச்ச உடனே அவ்வளவு சந்தோஷப்பட்டார் thirunavukarasar. சுவாமியை அவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார் அந்த பதிகத்தில். நல்லூர் கோவிலில் இப்போவும் சடாரி வைக்கிறது, பெருமாள் கோவிலில் சடாரி வைக்கிற மாதிரி நல்லூர் கோவிலில் சிவபெருமான் கோவிலில் சடாரி வைப்பா. பெருமாள் கோவிலில் சடாரி ஏன் வைக்கிறா அப்படின்னா, சடம்னா ஒரு விதமான வாயு. குழந்தைகள் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது, அம்மாவோட கர்ப்பத்தில் இருக்கும்போது ஒரு வாயு வந்து குழந்தைகளை தாக்குமா. இந்த வாயு தாக்கித்துனா முற்பிறவி, அது வரைக்கும் ஞானி போல முற்பிறவியில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுருக்கிற அந்த குழந்தை அந்த வாயு தாக்கினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் மறந்துடுமா. இப்போ நம்ம எப்படி எல்லாத்தையும் மறந்துருக்கோமோ அது மாதிரி. ஆனால் சுவாமி நம்மாழ்வார் அந்த வாயு தாக்க வரும்பொழுது அந்த வாயு, அந்த சடம்ங்கிற வாயு மேலே கோபம் கொண்டதுனால அவர் பேர் சடகோபன்னு பேர். அது மேலே கோபம் கொண்டு அது எட்டி உதச்சாராம். அதனால் சடாரி அப்படிங்கிற பேர் அதுக்கு வந்தது. அந்த சடாரியை தான் நம்மாழ்வாருடைய பாதம் வச்சிருக்கக்கூடிய கிரீடம் மாதிரி இருக்கிறது தான் சட்டாரி. அந்த சட்டாரியை தான் பெருமாள் கோவிலில் நம்ம எல்லாருக்கும் தலைமையில வைப்பா. இப்போது இந்த கோவிலில் என்ன சடாரி வைக்கிறான்னா, நம்மாழ்வாருடைய திருப்பாதம் இல்லை, சிவபெருமானுடையவே பாதம். இங்கே சிவபெருமானுடைய பாதமே சடாரியாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய திருநாவுக்கரசருக்கு இங்கே திருவடி தீட்சை கொடுத்ததுனால இங்கே அந்த வழக்கம் உண்டு. thirunavukarasar ரொம்ப சந்தோஷப்பட்டார். அங்கிருந்து கிளம்பி திருக்கருகாவூர் வந்தார். அப்புறம் திருப்பழனம் அப்படிங்கிற ஊருக்கு வந்தார். சப்தஸ்தலம் இது. நந்திகேஸ்வர பெருமானுக்கு கல்யாணம் நடக்கும் பொழுது இந்த ஊர்லேருந்து தான் பழங்கள் நிறைய வந்துதான். அதனால இந்த ஊர் பேரே திருப்பழனம் அப்படின்னு பேர். இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு ஆபத் சகாயேஸ்வரர்னு பேர். யமனை வந்து ஒரு சின்ன சிறுவனை கூட்டின்னு போக வரும்பொழுது அந்த சின்ன சிறுவனன் சுவாமியை ஆசிரியச்சதுனால சிவபெருமான் இந்த மாணிக்க வாசகருக்கு அனுகிரகம் பண்ணினா மாதிரியே இந்த சிறுவனுக்கும் அனுகிரகம் பண்ணுறார். அதனால் இந்த சிவபெருமானுக்கு பேர் ஆபத் சகாயேஸ்வரர்னு பேர். அதே மாதிரி ஒரு கதை இங்கேயும் உண்டு. இதுக்கப்புறமா திங்களூர் வரார். நவகிரக ஸ்தலங்களில் திங்களூர் சந்திரனுக்கு உண்டான ஸ்தலம்.
இங்கே திங்களூரில் சிவபெருமான் சந்திரனுக்கு அனுகிரகம் பண்ணின ஸ்தலம் நவகிரகத்தில் திங்களூர். இங்கே நடந்து நடந்து ஒரு ஒரு அடியவர்கள் மூலமாக கேள்விப்பட்டு தானே அந்த காலத்தில் வருவா. ரோடு வசதியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் எந்தெந்த கோவில் எங்கெங்கே இருக்குங்கிறது தெரியாது. அங்கங்கே ஊருக்கு போகும்போது பக்கத்தில் என்ன கோவில் இருக்குன்னு விசாரிச்சுன்னு தான் போவார். அது மாதிரி இவர் வந்து நடந்து வந்துட்டே இருக்கார். யார்? நம்ம அப்பர் சுவாமிகள். இப்படி வரும்போது செம்ம வெயிலாக இருக்குது. இப்போ வரும்போது இப்படி வெயிலாக இருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி தேடிகிட்டே இருக்கும்போது அப்பூதி அடிகள்னு ஒருத்தர் அந்த ஊரில் வாழ்ந்துட்டுருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வேத சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சவர், நித்திய அக்னிஹோத்ரி. இவர் என்ன நல்ல காரியம் பண்ணினாலும் அந்த நிறைய செல்வங்கள் வச்சுட்டுருக்கார். நல்ல மனைவி இருக்கா. நல்ல செல்வங்களை நல்ல விதமாக பயன்படுத்தணும்னு அவர் நினச்சார். அவர் தண்ணீர் பந்தல், மடங்கள் இது மாதிரி நிறைய கட்டி மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறார். ஆனால் அது எல்லாத்துக்குமே திருநாவுக்கரசருடைய பேர் தான் வச்சுருக்கார். திருநாவுக்கரசரை பார்க்காமலேயே தன் குருவாய் ஏத்துன்ட்டார் அப்பூதி அடிகள். அப்பூதி அடிகள் அப்படிங்கிற பேரே என்னென்னா அற்புத அடிகள். அதனால் அற்புதமான அடிகளார். அதனால் அப்பூதி அடிகள்ங்கிற பேரே வந்துடுது. இப்போது இவர் தண்ணி தாகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணீர் பந்தல் இருக்குது, அங்கே போய் கேட்குறார், தண்ணி கொடுப்பான்னு கேட்குறாரு. அவர் ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்குறாருங்க. யாரோ இருக்கா, இருந்து சேவை பண்ணுறா, அப்படியே ஓப்பனாக வச்சுட்டு போகல. அதை தண்ணி அப்படி அண்ணாந்து குடிக்கும்போது மேலே பார்த்தா thirunavukarasar தண்ணீர் பந்தல்னு போட்டிருக்கு. இது என்னது, திருநாவுக்கரசருங்கிற பேர் யாருக்கும் அது வரைக்கும் வைக்கப்படலை. ஏன் நிச்சயமாக இது தெரியும்னா, சிவபெருமான் திருநாவுக்கரசருக்கு மட்டும்தான் அந்த பேரை வச்சிருக்கார். அது வரைக்கும் அப்படி ஒரு பேர் யாரும் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்படி அதனால் இவர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார். இது என்ன நம்ம பேர் தான் வச்சுருக்காரா, இல்லை எப்படி இந்த பேர் இப்படி வைக்கப்பட்டது, இதை தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லிட்டு தண்ணீர் பந்தலில் இருக்கிறவர்கிட்ட இவர் கேட்குறார், என்னப்பா இந்த பேர் போட்டிருக்கே வித்தியாசமா அப்படின்னு. உடனே இந்த தண்ணீர் பந்தல் வச்சது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற அப்பூதி அடிகள் தான். அவர் வந்து இப்போ தான் இங்கேருந்து கிளம்பி போனார். ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து மேற்பார்வை பார்ப்பார், எல்லா இடமும் எல்லா விஷயமும் சரியாக நடக்கிறதா, அடியவர்களுக்கு எல்லாம் கரெக்டாக சேவை பண்ணுறாளா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இப்போ தான் அவர் போனார்னு அவர் சொல்கிறார். தோ எங்கே வீடு இருக்குது அப்படின்னு கேட்டோடனே பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லி இடம் சொன்ன உடனே இவர் அந்த இடமா நடந்து போகிறார். போகிற வழியெல்லாம் thirunavukarasar மடம், திருமடம், thirunavukarasar குளம், thirunavukarasar நந்தவனம், thirunavukarasar இல்லம், thirunavukarasar கோசாலை, இப்படி இத்தனையும் பார்த்துட்டே போகிறார். என்ன எல்லாத்துக்கும் ஒரே பேரே வச்சுருக்கே, இது நம்ம பேர் தான் வச்சுருக்காரா, வேறு யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு வீட்டுக்கு வர்றார். thirunavukarasar இல்லத்துக்கு வர்றார். வாசலில் வந்துட்டு திண்ணையில் உட்காந்துக்கிறார். காஷாய உடையோடு இருக்கார். தன் கையில் இருந்த அந்த உழவார பணி செய்யக்கூடிய அந்த கருவி இருக்கு இல்லையா, அதையும் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டுருக்கார். இப்படி யாரோ வாசலில் வந்திருக்கிறது பார்த்த உடனே அப்பூதி அடிகள் வெளியில் வர்றார். அப்பூதி அடிகளை பொறுத்த வரைக்கும் நமச்சிவாய மந்திரமே கிடையாது. பஞ்சாட்சர மந்திரம்னா அது நாவுக்கரசு அப்படிங்கிற மந்திரம் தான். அவருடைய குருவோட பேர் தான் தன் மனைவியையும் கூப்பிடுறதுக்கு வச்சுப்பார். எப்படின்னா மனைவியை அவள் பேர் சொல்லி கூப்பிட மாட்டார். திருநாவுக்கரசு இங்கே வா அப்படிம்பார். பெரிய பையனுக்கு பெரிய திருநாவுக்கரசுன்னு பேர், சின்ன பையனுக்கு சின்ன திருநாவுக்கரசுன்னு பேர். இப்படி தன் கோசாலையில் வளர்க்கக்கூடிய பசுமாடு அத்தனைக்கும் திருநாவுக்கரசுன்னு பேர், எரும மாடு அத்தனைக்கும் திருநாவுக்கரசுன்னு பேர், கோசாலைக்கும் திருநாவுக்கரசுன்னு தான் பேர்.
குரு பக்தின்னா அப்படி ஒரு குரு பக்தி அப்பூதி அடிகளுக்கு. எப்போதுமே சத்குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கணும் அப்படின்னா ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணலாம், ஆனால் ஏற்றுன்றதுக்கு அப்புறம் பரீட்சை பண்ணவே கூடாது. இது சொன்னது பரமஹம்சர். ஒரு தடவை பரமஹம்சர் வந்து அவருடைய காலத்தில் இருக்கும்போது யோகின் மகாராஜ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அதுக்கப்புறமா பிற்காலத்தில் அவர் யோகானந்தர்னு கூப்பிடப்பட்டார். ஆனால் வந்து இவர்கிட்ட வரும்போது, முத முதல்ல பரமஹம்சர்கிட்ட வரும்போது அவருக்கு நிறைய குழப்பங்கள் இருந்தது. இவரை வந்து ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு. அவர் என்ன பண்ணார், இவர் வந்து இப்படி இப்படி உட்காந்துட்டு இருக்காரே, இவர் மனைவியோடு சேர்ந்து இருக்கார், ஆனால் வந்து ரெண்டு பேரும் சன்னியாசிகளாக தனித்தனி அறையில் இருக்காளே, இது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? இவருடைய அறைக்கு நேர் எழுத்தாப்புல மனைவியோட சாரதா அம்மாவுடைய அறை இருக்குது. வெளி உலகத்துக்காக இவர் வந்து தன்னை வந்து ஒரு சன்னியாசி மாதிரி காமிச்சிக்கிறார், ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு நினச்சி இவர் சந்தேகப்பட்டார் அவர் மேலே. அதனால் அன்னைக்கு ராத்திரி அந்த கோவிலே தங்கும்படியாக இருந்தது. இவர் தங்கியிருந்தார். அப்போது ராத்திரி ஒளிஞ்சிருந்து மரத்துக்கிட்ட ஒளிஞ்சிருந்து பார்க்குறார். அப்போ குருநாதர் வந்து பரமஹம்சர் வந்து வெளியில் வந்துட்டு கை கால்லாம் அலம்பிட்டு இவர் கொஞ்சம் தூரம் போயிட்டு இந்த ஒரு சவுக்கு தோப்பு இருக்கும், அந்த இடத்துக்கு போய் கை கால்லாம் அலம்பிட்டு ராத்திரி திரும்ப வருவார். இதன் இவர் வரும்பொழுது அவர் ஒளிஞ்சிருந்து பார்க்குறார். ஒளிஞ்சிருந்து அவர் திரும்ப வரும்போது பரமஹம்சர் சொன்னாராம், அவரை பார்க்காதபடிக்கு யோகின் வெளில வா அப்படின்னார். நீ வந்து பண்ணுறது தப்பே கிடையாது, தாராளமாக நீ தெரிஞ்சுக்கலாம். ஒரு குருநாதரை பரீட்சை பண்ணிட்டு ஏற்றுக்கணும், ஆனால் ஏற்றுன்ட்டு பரீட்சை பண்ணக்கூடாது. நீ பண்ணதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னாராம் பரமஹம்சர். குரு கிட்ட நம்ம ஏற்றுனதுக்கு அப்புறமா சகலத்தையும் சமர்ப்பணம் பண்ணிடணும். அந்த குருங்கிறது ஒரு தத்துவம், ஒரு உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தர் கிடையாது, அது ஒரு தத்துவம். தன் குருநாதரை அத்தனை பேர் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறதும் தப்பு. எல்லா குருவையும் தன் குருநாதரும் ஒன்று தான் பார்க்கறது தான் சரி. எல்லா சத்குருநாதரும் குருநாதர்கள் தான். அதே மாதிரி ஒரு ஃபார்மில் தான் அவர் இருக்கார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இங்கே அப்பூதி அடிகள் விஷயத்தில் குருநாதரை பார்க்காமலே அவர் ஏற்றுன்ட்டார். எப்போ பார்த்தாலும் யாரை கூப்பிட்டாலும் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசுன்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறதுனால அந்த நாம ஜபமே இந்த நாவுக்கரசரை கட்டி இழுத்துருது. இவர் நினச்சி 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 அதை அட்ராக்ட் பண்ணிட்டார். thirunavukarasar வாசலில் உட்காந்து நினச்சிட்டு இருக்கார். வழக்கத்திலே இல்லாத பேர் நம்மளுடைய பேர். திருவதிகை வீரட்டானத்தில் சிவபெருமான் நமக்கு மட்டுமே சூட்டின பேர் இது, யாரும் இதை வைக்க வாய்ப்பில்லை, நம்மளை நினச்சி தான் இவர் வச்சிருப்பாரா அப்படிங்கிற சந்தேகத்தினால வந்து உட்காந்துட்டுருக்கார். அப்போது அடிகள் உள்ளேருந்து வந்தார். இவ்வளவு தேஜஸ்வியான ஒரு அடிகளாரை பார்த்தோன்னே, சிவனடியாரை பார்த்தோன்னே இவர் விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். உள்ளே வாங்கன்னு சொல்லி அழைச்சார். இவர் கேட்டார், ஒரு நிமிஷம் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னார். தாராளமாக கேளுங்களேன் நீங்கள் அப்படின்னோடனே, நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி இப்படி உங்கள் பேரை போட்டுக்காமல் இவ்வளவு கைங்கரியம் பண்ணுற பொதுஜனங்களுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கிறதா இருக்கட்டும், மடமாக இருக்கட்டும், கோசாலையாக இருக்கட்டும், இத்தனைக்கும் யாரோ ஒருத்தர் பேரை வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், நீங்கள் சிவனடியார் தானே, உங்களுக்கு இது கூட தெரியாதா? யாரோ ஒருத்தர்னு ஒரு நிமிஷத்தை சொல்லிட்டேலே, என்னுடைய குருநாதர் பேர் வச்சுருக்கேன் சுவாமி அப்படின்னு. இருக்கட்டுமே, உங்கள் பேரை வச்சுக்காம யாரோ ஒருத்தர் பேர்னோடனே அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது.
என் குருநாதர் எப்பேற்பட்டவர் தெரியுமா உங்களுக்கு? என் குருநாதரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு சிவனடியாராக இருந்து இப்படி நீங்கள் பேசலாமா? அரசனே தன் நிலையிலிருந்து கீழே இறங்கி கை குபிச்சு வணங்குற நிலைமையில என் குருநாதர் இருக்கார். அவருடைய சரித்திரத்தை நீங்கள் கேட்டதுண்டா? என் குருநாதர் சமண மதத்தை தழுவி வழி தெரியாமல் போயிட்டார். அந்த நேரத்தில் சிவபெருமான் சூலை நோய் கொடுத்து அவரை ஆட்கொண்டார். அது மட்டும் இல்லாமல் என் குருநாதருக்கு திருநாவுக்கரசுங்கிற பேர் அவராக வச்சுன்றது கிடையாது தெரியுமா உங்களுக்கு? அது சிவபெருமானே அவருக்கு வச்ச பேர். யாருக்கு? எல்லாருக்கும் தான் என் நாக்கு இருக்குது, ஆனால் இவரை போல வாக்கு யாருக்கு தான் இருக்குது? சமணர்கள் சித்திரவதை பண்ணி காலவாயில் போட்டப்போ கூட திரும்ப வந்தார் என் குருநாதர். அப்படியே எத்தனை பதிகங்கள் பாடியிருக்கார், எத்தனை இடத்துல சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்துருக்கார். எப்பேற்பட்ட குருநாதர்! இவரை பற்றி தெரியாமல் திருநீர் அணிஞ்சுண்டு ருத்ராட்சம் அணிஞ்சுண்டு எந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன், யார் நீங்கள், இந்த கோலத்தினால உங்களை நான் எதுவும் பேசாமல் விடுறேன் அப்படின்னு சொன்னோடனே சிரிச்சுட்டாராம் thirunavukarasar. நான் யாருன்னு சொல்லவா அப்படின்னு கேட்டாராம். அதை தானே இவ்வளோ நேரம் கேட்குறேன், சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே, சிவத்தை மறந்து பவத்தில் மூழ்கி எங்கேயோ எப்படியோ போயிட்டேன், சமணத்தை தழுவி சிவபெருமானே வந்து என்னை ஆட்கொண்ட சிறியேன் நான் சொன்ன உடனே இவருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்பூதி அடிகளுக்கு. நான் தான் திருநாவுக்கரசர்னு இவர் சொன்ன உடனே அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணார். ஒரு பெரிய சொர்ண மூட்டையே அவருக்கு கிடைச்ச மாதிரி இருந்துதான். ஒரு நாள் என் குருநாதரை பார்த்துருவேன், ஒரு நாள் அவரை நமஸ்காரம் பண்ணுவேன்னு இவர் சொல்லிகிட்டே இருந்து எப்போதும் இருப்பாராம் திருநாவுக்கரசரை பற்றி. அவர் மனைவியும் திருநாவுக்கரசன் தான் கூப்பிடுவார், குழந்தைகளுக்கும் அதே பேர் தான். இப்படி உள்ளே ஓடி போய் அவர் மனைவியை கூப்பிடலாம் அப்படின்னா எப்படி வா, பக்கத்துலேயே திருநாவுக்கரசர் இருக்கும்போது திருநாவுக்கரசு இங்கே வா அப்படின்னு எப்படி அவரை கூப்பிட முடியும்? கூப்பிட முடியாததுனால தவிச்சுட்டு டக்குன்னு உள்ளே ஓடி போய் மனைவி கிட்ட போய் சொன்னாராம், திருநாவுக்கரசு உடனே வா, thirunavukarasar வந்திருக்கார் அப்படின்னு உடனே அவளுக்கு ஒன்றுமே புரியலையா, என்ன திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு அப்படின்னு உடனே விஷயத்த சொல்கிறார். வாசல்ல திருநாவுக்கரசரே வந்திருக்கார், பெரிய திருநாவுக்கரசையும் சின்ன திருநாவுக்கரசையும் கூட்டின்னு வா அப்படின்னு உடனே இவருடைய அளவில்லாத அன்பை பார்த்து ஆனந்தப்படுறார் thirunavukarasar. இப்படி சந்தோஷமாக இருக்கும்போது அவர் பாத பூஜை பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி புஷ்பங்கள் நிறையா பறித்து கொண்டு வந்து திருநாவுக்கரசருக்கு பாத பூஜை பண்ணுறார், அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறார். தன் மனைவி கிட்ட சொல்கிறார், அருமையான விருந்து ஏற்பாடு பண்ணி, இது நல்ல சான்ஸ் உனக்கு, பெரிய பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னோடனே அவளும் உள்ளே போய் பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணுறான். பெரிய திருநாவுக்கரசரை கூப்பிட்டு, சுவாமி தாத்தா வந்திருக்காருப்பா, நீ உடனே கொல்லைக்கு போய் ஒரு பெரிய தலைவாழை இலை கொண்டா அப்படிங்கிறார். அந்த குழந்தையும் இலை பறிக்க போயிருக்கான். இதுக்கப்புறமா என்ன நடந்ததுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த நிறைய இந்த மாதிரி சரித்திரங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.